ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. நான் Pure Like Mother Arunkumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான கருப்பு கவுனியிலிருந்து செய்யக்கூடிய லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மூளையினுடைய அழுத்தத்தை குறைச்சி புத்துணர்ச்சியை வச்சுக்கவும் இதய ஆரோக்கியத்துக்கும் பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி உடல் எடை குறைக்கவும் பயன்படுதுங்க. ஸோ இப்போ அந்த லட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இங்கே என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீடியன்ஸு கருப்பு கவுனி எடுத்திருக்கோங்க. நம்ம ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதை விட நாட்டு சக்கரை யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை எடுத்திருக்கோம், பாதாம் முந்திரி எடுத்திருக்கோங்க, தேவையான அளவுக்கு நெய் எடுத்திருக்கோங்க. இப்போ இந்த அரிசி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு பிறகு ஃபேன் காற்றுல ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே போல் இதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கருப்பு கவுனி அரிசியை நல்லா காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அதே போல் நம்ம நட்ஸையும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுலேயே போட்டுக்கலாங்க. நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இது ரெண்டுத்தையும் நல்லா போட்டு கலந்துக்கலாங்க. ஸோ இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிட்டோம், நெய் ஆட் பண்ணியிருக்கோங்க. ஸோ உருண்டை பிடிக்க முடியுதான்னு பார்க்கலாம், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லட்டு நல்லா வந்திருக்குங்க. ஸோ இந்த லட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறியவர்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் கொடுக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம நாட்டு சர்க்கரை தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பசங்களுக்காக தேடி செஞ்சுட்டு இருந்தோம். இது நம்மளுடைய பிள்ளைகள் மட்டும் இல்லை, மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணுன்ற நோக்கத்தில் நாங்கள் வந்து வெளியில் பார்க்கும்போது மார்க்கெட் ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லோரும் வாங்கி பயன்படுத்துவாங்கன்றது ஒரு சந்தேகம் தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நாங்கள் இந்த பொருளை தரமானதாக வாங்கி வீட்டில் தயாரித்து என்ன ப்ரைஸ் ஆகுமோ அந்த ப்ரைஸ் தாங்க போட்டிருக்கோம். ப்ளஸ் நாங்கள் இன்றைக்கி அதுக்காக நாங்கள் ஃப்ரீயாக செஞ்சோம்னு சொல்ல மாட்டோங்க. இன்றைக்கி எங்களுடைய லேபர் சார்ஜ்னா அது மட்டும் தாங்க ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுடைய வீடியோஸை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மூலிமா அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ எல்லோரும் ஹெல்த்தி லைஃபாக இருக்கணுன்றதான் எங்களுடைய நோக்கங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு உணவுப் பொருளோடு பார்க்கலாங்க. பாய்.